Delhi யில் நடைபெற்ற குடியரசு தின விழா அணிவகுப்பில் தமிழ்நாட்டின் பாரம்பரியத்தையும் நவீனத்தையும் பிரதிபலிக்கும் அலங்கார ஊர்தி இடம்பெற்றது. டெல்லி கடமை பாதையில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் பதினேழு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் மற்றும் பதிமூன்று அமைச்சகங்கள் மற்றும் சேவைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் முப்பது அலங்கார ஊர்திகளின் அணிவகுப்பு நடைபெற்றது. தமிழ்நாட்டின் சார்பில் வளமையின் மந்திரம் தற்சார்பு இந்தியா எனும் கருப்பொருளில் பாரம்பரியத்தையும் நவீனத்தையும் பிரதிபலிக்கும் அலங்கார ஊர்தி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. ஊர்தியின் முன்பகுதியில் தமிழ்நாட்டின் கலாச்சார வலிமை மாறாத உணர்வையும் குறிக்கும் வகையில் டெக்னோ Jallikattu சித்தரிக்கப்பட்டுள்ளது. காளையை அடக்கும் Jallikattu வீரர் துணிச்சல், திறமை மற்றும் பாரம்பரியத்தை குறிப்பதாக அமைந்திருந்தது. ஒளிரும் சுற்று வடிவங்களுடன் காட்டப்பட்டுள்ள காளை உருவம் பாரம்பரியத்தையும் தொழில்நுட்பத்தையும் இணைப்பதை சுட்டிக்காட்டுவதாக அமைந்திருந்தது.
And now to Tamil Nadu, the mantra of prosperity, self-reliant India.
Delhi யில் நடைபெற்ற குடியரசு தின விழா அணிவகுப்பில் தமிழ்நாட்டின் பாரம்பரியத்தையும் நவீனத்தையும் பிரதிபலிக்கும் அலங்கார ஊர்தி இடம்பெற்றது. டெல்லி கடமை பாதையில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் பதினேழு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் மற்றும் பதிமூன்று அமைச்சகங்கள் மற்றும் சேவைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் முப்பது அலங்கார ஊர்திகளின் அணிவகுப்பு நடைபெற்றது. தமிழ்நாட்டின் சார்பில் வளமையின் மந்திரம் தற்சார்பு இந்தியா எனும் கருப்பொருளில் பாரம்பரியத்தையும் நவீனத்தையும் பிரதிபலிக்கும் அலங்கார ஊர்தி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. ஊர்தியின் முன்பகுதியில் தமிழ்நாட்டின் கலாச்சார வலிமை மாறாத உணர்வையும் குறிக்கும் வகையில் டெக்னோ Jallikattu சித்தரிக்கப்பட்டுள்ளது. காளையை அடக்கும் Jallikattu வீரர் துணிச்சல், திறமை மற்றும் பாரம்பரியத்தை குறிப்பதாக அமைந்திருந்தது. ஒளிரும் சுற்று வடிவங்களுடன் காட்டப்பட்டுள்ள காளை உருவம் பாரம்பரியத்தையும் தொழில்நுட்பத்தையும் இணைப்பதை சுட்டிக்காட்டுவதாக அமைந்திருந்தது.
And now to Tamil Nadu, the mantra of prosperity, self-reliant India.